வணக்கம் மக்களே, உங்கள் Nagu Land Promoters வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அருமையான வயல் தான். இந்த வயல் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம நாகர்கோவில் அடுத்து வந்து புத்தேரி, புத்தேரி அடுத்து இறச்சகுளம், இறச்சகுளம் டு நம்ம அமிர்தா காலேஜுக்கு போகிற வழியில் தான் இந்த வயல் அமைந்திருக்கு. இந்த வயல் மொத்தம் எத்தனை ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர். 5 ஏக்கரு உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜே வந்துடும். எல்லாமே இதுக்கு ஒரு பாதை இருக்குது. இந்த வயல் இப்போ வந்து 9 வயலாக விளைஞ்சிட்ருக்கு. ஃப்ரண்டேஜ் மட்டும் உங்களுக்கு 500 அடி இருக்குது. இந்த வயலை நீங்கள் வாங்கி பிற்காலத்தில் பிளாட்டு நம்ம சொன்னோன்னா டிடிசிபி போட்டாலும் நல்ல சேல்ஸ் ஆகும். அதனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பர்பஸ்ஸு எல்லாமே வயல் விளைய வச்சு நீங்கள் நெல் கூட எடுத்துக்கலாம். தண்ணிக்கு எப்போவுமே பஞ்சம் கிடக்காது, இல்லை. பக்கத்தில் ஆறு ஓடுது, குளம் இருக்குது. ஆனால் தண்ணிக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த வயல் வந்து ரேட்டுன்னு அவங்க கேட்கக்கூடியது வந்து 1,30,000 ரூபா கேட்காங்க ஒரு சென்ட்டுக்கு. ஒரு சென்ட்டுக்கு 1,30,000 ரூபா கேட்காங்க. மொத்தம் 5 ஏக்கர். இது உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ தேவைன்னா நம்ம Nagu Land Promoters வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.